வணக்கம்.
ஹலோ, வணக்கம் மேடம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
இங்கே உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்துலேருந்து பேசுகிறேங்க மேடம்.
எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்துல இருந்து மேடம்.
உடுமலைப்பேட்டையிலேருந்து பேசுகிறீங்களா? யாருக்காக ஜாதகம் பார்க்க போகிறீங்க?
எனக்கு தாங்க மேடம்.
உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கள் சார்.
22/3/1984ங்க.
22/3/1984,
11:49 AM.
11:40 AM sir?
49ங்க.
49 AM. பிறந்த இடம்?
ஏ உடுமலைப்பேட்டைங்க.
உடுமலைப்பேட்டை. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கள் சார்.
விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரங்க.
விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம். என்ன லக்னம் சார்?
மிதுன லக்னங்க.
மிதுன லக்னம். என்ன கேள்வி கேட்கணும் சார்?
ஆமாம். ஐயா கிட்ட. ஐயா வணக்கங்க ஐயா.
வாழ்த்துக்கள். நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. சுக்கிரதசை நடக்குது. மிதுன லக்கணமா ரிஷப லக்கணமா? நீங்களும் லக்ன சந்தி. இன்னைக்கு என்னமோ தெரில, எனக்கு ஒரு சுருக்கமாக பதில் சொல்லக்கூடிய கேள்விகளே வரல.
மிதுன லக்னங்க ஐயா.
மிதுன லக்னம், புதன் நீச்சபங்கம், லக்னத்தை குரு பார்க்குறாரு, நீச்சபங்க ராஜயோகம். புதன் நீச்சபங்கம்னாலே ஜோசியத்தில் நல்ல ஆர்வம், நல்ல புரிதல் கண்டிப்பாக இருக்கும்.
ஐயா 2012லிருந்து உங்ககிட்ட உங்களுடைய ஃபாலோவர் ஐயா.
2012லேருந்து.
ஆமாங்க, எனக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சதுலேருந்து வேற ஒரு நண்பர் உங்ககிட்ட உங்களுடைய இது வாட்ஸ்அப்ல எல்லாம் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாருங்க.
கொஞ்சம் இருங்க, என்னாச்சு ஆடியோ?
அதுலேருந்து உங்களுடைய கட்டுரைகளெல்லாம் படிச்சு வரேங்க ஐயா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. ஆடியோ அவ்வளோ நேரம் நல்லா தானே வந்துக்கிட்டு இருந்தது, இப்போ என்ன கேட்கலையே? ஆ சொல்லுங்கள்.
ஐயா கேட்குதுங்களா ஐயா?
ஆ
கேட்குதுங்களா
ஆ இப்போ தான் கேட்குது, சொல்லுங்கள்.
ஐயா? 2012 எனக்கு ஏழரை சனியிலிருந்தே உங்களுடைய கட்டுரைகள் எல்லாம் படிச்சுட்டா கொஞ்சம் அப்படியே தெப்பு தேறி வந்துட்டு இருக்கிறேங்க ஐயா.
ஆமாம் ஆமாம், 2012லேருந்து 15, 16, 17லாம் விருச்சிக ராசிக்காரங்களை போட்டு பின்னி எடுத்துருச்சு.
ரொம்ப என்னை போட்டு துவைச்சு எடுத்துட்டுதுங்க உங்களுடைய கட்டுரை.
அனுச நட்சத்திரக்காரங்க 15, 16ல் வாய் விட்டு அழாத குறை, 17 கேட்டை நட்சத்திரக்காரங்க ஓடி போயிட்டீங்க.
ஆமாங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய மாலை மலர்ல வர்றதையெல்லாம் படிச்சு படிச்சுதான் கொஞ்சம் தெப்பு தேர்ந்துட்டு இருந்தேங்க ஐயா.
ஆமாம், ஒரு தடவை எனக்கு நல்லா 2017 நல்லா ஞாபகம் இருக்குது.
ரொம்ப நாள் நீண்ட.
விருச்சிக ராசி 12 ராசிகளிலிருந்து காணாமல் போய்விட்டதுன்னு ஒருத்தர் போட்டிருந்தார்.
ஆமாங்க
சரி, நல்லா இருக்கும், நல்லா தான் இருக்குது உங்களுக்கு இப்போ ஜாதகம்.
ஐயா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு கேன்சருங்க.
சரி,
மனைவியோட நகை அனைத்தும் கொண்டு போய் வச்சு எல்லாம் பூரா எல்லாம் மருத்துவ செலவு எல்லாம் பார்த்து இன்னைக்கு ரொம்ப கீழ்நிலையில் இருக்கிறேங்க.
சுக்கிரதசை சனி புக்தி தகப்பனுக்கு நல்லா இருக்காது.
ஆமாங்க ஐயா.
சுக்கிரன் வந்து சனி, சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனை.
அதாங்க.
சுக்கிரதசையில் சனி புக்தி 8வது மாதம் ஆரம்பிச்சிருச்சு.
சரிங்க ஐயா.
சுக்கிரதசையில் சனி புக்தி, மனைவியுடைய நகையை வச்சு தகப்பனுக்கு செலவு பண்ணியிருக்கிறீங்க. எவ்வளோ அருமையாக காரகங்கள் வேலை செய்து பாருங்கள். சுக்கிரன் பொண்டாட்டி, சனி அப்பா, காரகமும் ஆதிபத்தியமும்.
ஆமாங்க ஐயா.
இந்த அமைப்பு
வீடுமே எல்லாம் இடிஞ்சு விழுகிற நிலைமையில் இருக்குதுங்க. அதை ஒன்று சரி பண்ண முடியுமா என்னன்னே தெரியலைங்க ஐயா.
சுக்கிரதசை புதன் புக்தி தான் ஓரளவுக்கு வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கை கொடுக்கும்.
சரிங்க ஐயா.
இப்போ இந்த இடத்துல வந்து குரு, இந்த இடத்துல வந்து சுக்கிரன் சனி, எந்த லக்னம் தான் இன்றைக்கி என்னமோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் லைவ் ஆரம்பிச்சிருங்க போல தெரியுது. உங்களுக்கே ஜோதிடம் நல்லா வரும். ரிஷப லக்கணமாக ஒரு 12 நிமிஷம் முன்னாடி
ஐயா மிதுன லக்னம் தானுங்க ஐயா.
மிதுன லக்கணம் தான்.
கேது தசை புதன் புத்தியில அம்மா இறந்தாங்க ஐயா.
கேதச புதன் புக்தியில் அம்மா இருந்தாங்களா?
ஆமாங்க.
கேது தசை புதன் புக்தியில் 2012 அம்மா இருந்தாங்களா?
12 இல்லைங்க. ஆமாங்க ஆமாங்க
கேதச புதன், அப்போ மிதுன லக்கணம் தான். மிதுன லக்கணம் தான். மிதுன லக்கணம் தான். அப்பாவால் விஷயங்களை 4 மாதமாக நல்லா இல்லை, 3 மாதமாக.
ஆமாங்க. ரொம்ப இதாக இருக்குதுங்க ஐயா.
சுக்கரதசை சனி புக்தி வந்து தகப்பனை பாதிக்கும். எப்போதுமே வந்து சனி வந்து இப்போ இந்த மாதிரியான அமைப்புகளில் இருந்தாலே சரியாக இருக்காது.
ஆமாங்க.
சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனை, சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனை அமைப்புகள், மனைவி சார்ந்த விஷயங்கள் இதிலெல்லாம் நல்லா தான் இருக்காது.
அதாங்க ஐயா. ஆமாங்க
முதல்ல அட்டமாதிபதியைத்தான் காட்டுவார். ஆக என்ன ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு நல்ல பலன் சொல்ல முடியாத நிலைமை தான்.
ஆமாங்க ஐயா.
அடுத்த வருஷம் 2027 தான் ரிலீஸ் ஆவீங்க. 2026 முழுக்க நல்லா இருக்காது.
சரிங்க. அதாங்க ஐயா. இது நகைகள்லாம் மீட்டு எடுத்துட்டோம் நாங்க ஐயா.
2020 அதெல்லாம் எடுக்க முடியும். சூரிய தசை உங்களுக்கு நல்லாயிருக்கும். 10ல் திக்பலம். சூரிய தசையில் நீங்கள் நல்லா இருக்கணும். சுக்கிர தசை புதன் புக்தியிலிருந்தே வெளியில் வந்துடுவீங்க. சுக்கிர தசையில் என்னதான் நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கத்தில் இருக்கிறார் புதன். சுக்கிரதசை புதன் புக்தி நல்லாவே இருக்கும். மீட்டெல்லாம் எடுக்க முடியும்.
அதாங்க ஐயா.
அதுலெல்லாம் கிடையாது. தகப்பனை தான் காப்பாற்ற முடியாது.
சரிங்க.
தகப்பனைத்தான் காப்பாற்ற முடியாது. மனசு கொஞ்சம் கஷ்டப்படும். தகப்பனைத்தான் காப்பாற்ற முடியாது. மற்றபடி சுக்கிரதசை புதன் புக்தி உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
அதான்.
சூரிய தசை அதை விட நல்லாயிருக்கும். சூரிய தசை நல்லா இருக்குது.
சரிங்க.
6 வருஷம் சூரிய தசை உங்களுக்கு ஆட்சி பெற்றவனுடைய வீட்டில் திக்பலமாகி அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால நல்லாவே இருக்கும்.
அதாங்க ஐயா.
சுக்கிரதசை கூட என்ன இருந்தாலும் உச்சனோடு தான் பரிவர்த்தனை, உச்சனுடைய வீட்டில் தான் உட்காந்துருக்கிறார். சனி புக்தி மட்டும் கொஞ்சம் டல் அடிங்க. 2 மாதமாக 3 மாதமாக உங்களுக்கு பெரிய மனக்குழப்பம் வந்துருச்சு.
ஆமாங்க ஐயா.
சனி
ரொம்ப மன சங்கடத்தில் இருக்குதுங்க.
ஆமாம், 8ஆம் இடத்தோடு அவர் தொடர்பு கொள்கிறாரு. பொறுமையாக இருங்க. ஒரு வருஷம் மட்டும் நல்லா இருக்காது. பிற்பகுதி 2026 10வது மாதத்திற்கு பிறகு 2027ஆம் வருஷம் நல்லா இருக்கும். நகையெல்லாம் மீட்டு எடுக்கு.
லக்ன நீச்சமான 43 வயசுக்கு மேல நல்லா இருப்பீங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க ஐயா.
ஆமாம்,
அது மாதிரி நீங்க கொஞ்சம் நல்லா இருப்பீங்களா?
இப்போவும் 43 வயசை தானே கணக்கு வச்சு சொல்கிறேன். புதன் புதன் புதன்.
ஆமாங்க.
நான் 2027 உங்களுக்கு என்ன வயசு?
அதாங்க ஐயா. இது 43 ஆச்சுங்க ஐயா.
நாளை தானே நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதாங்க ஐயா.
2027லேருந்து மாற்றங்கள் வரும்.
சரிங்க ஐயா.
சூரிய தசை அருமையான நல்ல அமைப்புல செய்யும். லக்னாதிபதி நீச்சமாகி முறையான நீச்சபங்கத்தை அடைந்திருந்தால் 43 வயதிற்கு பிறகு உயரிய வாழ்க்கை அமைஞ்சே தீரும். சந்திர தசை செவ்வாய் தசை கூட உங்களுக்கு கெடுதல்களை பண்ணாது. அதனால் நல்லா இருக்குங்க, கவலைப்படாதீங்க. அப்பா விஷயத்தில் கொஞ்சம் விரயங்கள் உண்டு, அவ்வளவுதான். ஒரு 3 மாதமாக நீங்கள் நல்லா இல்லை. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
ஆமாம்.
அழைத்ததற்கு நன்றி.